கேப்டன் விஜயகாந்த் எங்களுடைய சொத்து கிடையாது, அவர் மக்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவருடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன் இந்த திடீர் அறிவிப்பு அப்படின்னு பார்த்தா, சமீபத்தில் அவருடைய ஏஐ தொழில்நுட்பத்திலையும் அவருடைய படங்களுடைய பாட்டும் இப்போ சமீபத்தில் வர திரைப்படங்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்படிதான் கோட் படத்தில் வந்து விஜயகாந்துடைய ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் அவருடைய உருவத்தை கொண்டு வந்தாங்க. படத்துடைய ஆரம்பமே அந்த கேப்டனுடைய உருவத்தை கொண்டு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை வந்து அந்த படத்தில் காட்டினாங்க. அதே மாதிரி சமீபத்தில் வந்து லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தில் படத்துடைய கதாநாயகன் ஒரு விஜயகாந்துடைய ரசிகராக அந்த படத்தில் எல்லா கட்சியிலும் வராரு. அவருடைய பாட்டு, அவருடைய படங்கள் வந்து பல இடங்களில் லப்பர் பந்து படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி பல இடங்களை பயன்படுத்தப்படும் போது ஒரு பாட்டு, அதாவது பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற பாட்டு வந்து மக்கள்கிட்ட ரொம்ப வைரலாக போயிருக்கு. இந்த படத்தையுடைய காட்சிகளை பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்னாடி அந்த படத்துடைய இயக்குனர் விஜயகாந்துடைய நினைவிடத்தில் போய் மலர்கள் வைத்து பின்னாடி பிரேமலதா அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்சுட்டு வந்தார், நீங்கள் குடும்பத்தோட வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. அவர் சொன்னதுக்கு அடிப்படையில் இப்போ அந்த படத்தை வந்து தனது பிள்ளைகளோட சேர்ந்து படம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க வந்து பிரமிச்சிட்டாங்க அப்படி சொல்லலாம். அதனால் அவங்க வந்து நிருபர்கள்ட்ட வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதில் வந்து அவங்க சொன்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தோட பாட்டு அப்படின்னா தேமுதிக ஒவ்வொரு மேடையிலும் இல்லை அந்த கட்சியை சேர்ந்த அப்போ இருந்த கேப்டன் ஒரு மேடைக்கு வந்துட்டு ஒரு மீட்டிங் வந்துட்டு பேசிட்டு போனால் அந்த பாட்டு ஒலிக்கப்படும். அதே மாதிரி தான் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்துட்டு போகும்போது அந்த பாட்டு ஒலிக்கப்படுது. அப்படி அந்த பாடல் வந்து இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதே முன்னாடி ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் கோட் படத்தில் அவருடைய உருவத்தை கொண்டு வந்தாங்க. இப்படி பல இடங்களை வந்து அவருடைய உருவங்களையோ அல்ல அவருடைய பாடல்களையோ பயன்படுத்துகிறாங்க. இந்த பயன்படுத்துறதுக்கு நான் எந்த விதமான காப்பு உரிமையும் வாங்கலை, காப்புரிமையும் எனக்கு வேண்டாம். விஜயகாந்த் அவர்கள் வந்து எங்க சொத்து இல்லை, மக்கள் சொத்து அப்படிங்கிறது பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. இதனால என்னன்னாக்க, நீ அடுத்து வரும் படங்கள் டைரக்டர் தயாரிப்பாளர் யாராக இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களுடைய பாடல்களையோ இல்லை அவருடைய வசனங்களையோ எதுனாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதுக்கு நான் வந்து காப்புரிமை வாங்க மாட்டேன், எந்த விதமான பணமும் வாங்க மாட்டேன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. உண்மையிலே வந்து விஜயகாந்த் அள்ளி அள்ளி கொடுக்குற மனம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க, எனக்கு காப்புரிமை வேணாங்க, நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லபடியாக நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்கள், அவரை வந்து தவறான முறையில் ஒரு வேற மாதிரி பயன்படுத்திட வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யாருமே அப்படி பயன்படுத்த மாட்டாங்க, தப்பான முறையில் நல்ல முறையில் தான் பயன்படுத்துவாங்க. சரி, காப்புரிமை வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இதுல பல இசையமைப்பாளர்கள், சுருக்கமாக சொன்னா இளையராஜா இருக்காரு, அவர் தன்னுடைய இசைகள் எல்லாத்துக்கும் வந்து காப்புரிமை வச்சிருக்காரு. அவருடைய இசையில பாடின பாடல்கள் அவங்களுக்கு காப்புரிமை இல்லை. பாடல்கள் எழுதிய கவிஞரை விட இசை அமைத்த எனக்கு மட்டும்தான் இதுக்கு காப்புரிமை வேண்டும், நான் இசையமைத்த பாடல்கள் எல்லாத்துக்கும் எனக்கு மட்டும்தான் காப்புரிமை வேணும்னு சொல்லி நம்ம காப்புரிமை வச்சிருக்காரு. வழக்கு கூட தொடர்ந்துக்கு இருக்காரு. சரி, அவரே விஜயகாந்த் அவர்களுடைய படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். அப்ப இவங்க பிரேமலதா மேடம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க மக்கள் சொத்து நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அடுத்து இளையராஜா இசையமைத்த பாடல்கள்லையும் விஜயகாந்த் படங்கள் இருக்கு. அப்ப அந்த பாடல்களை பயன்படுத்தும் போது குறுக்கிடுவதற்கு வருவார் இளையராஜா. ஏன்னா இது என்னுடைய இசை, என்னுடையது, நீங்க எப்படி என்னது அனுமதி இல்லாமல் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைப்பார். இவங்க என்ன சொல்றாங்க, பிரேமலதா மேடம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. பிரேமலதா மேடம் சொல்லியிருக்கலாம், ஆனா இது என்னுடைய இசை அப்படின்னுவார். ஏன்னா இவருக்கு சொன்ன மாதிரி அந்த பாடல்கள் எல்லாமே காப்புரிமை வாங்கி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போற எல்லாத்துக்கும் வந்து காப்பி ரைட் வாங்கி அதன் மூலமே வந்து மாச கணக்கில் கோடி கணக்கில் சம்பாரிச்சுட்டு இருக்கிறவர் அப்படின்னா அது இசைஞானி இளையராஜா தான். அவருக்கு ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர், திறமையான இசையமைப்பாளர். இருந்தாலும் அவருக்கு எண்ணம் அப்படிங்கிறது வந்து குறுகிய எண்ணம் தான். விஜயகாந்த் மாதிரி தாராள எண்ணம். பிரேமலதா மேடமோட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நீங்கள் காப்புரிமை வேணாம் பண்படுத்துக்கிட்டு, அந்த மாதிரி எண்ணங்கள் அவருக்கு இருப்பது கடினமானது. ஏன்னா விஜயகாந்த் அவருடைய பாடல்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம விட்டுட்டா நம்மளுக்கான காப்பிரைட் போயிடும், நமக்கு வர வருமானம் போயிடும் அப்படிங்கிற ஒரு குறுகிய எண்ணம் படைத்தவர். அதனால நீ அடுத்து வரும் பிரேமலதா விஜயகாந்துடைய பேச்சை கேட்டு அடுத்து வரும் டைரக்டரோ தயாரிப்பாளரோ இளையராஜா இசையமைத்த பாடல்களை பயன்படுத்தும் போது சிக்கல்களை உருவாக்குவார் இளையராஜா அப்படிங்கிறது உறுதியாக தெரியும். ஏன்னா பல சர்ச்சைகளை அங்கே இடம்பெற்றுக்கு இருக்கு. அவருடைய வழக்கு தொடர்ந்து வழக்கு கூட நடந்துக்கு இருக்கு.
ஒரு பாடலில் அந்த பாடலுக்கு வரிகள் எழுதிய, கவிதை எழுதிய, வரிகள் எழுதிய கவிஞர்களை விட அந்த பாடலுக்கு உயிரூட்டுவதற்காக குரல் கொடுத்து பாடிய பாடகர்களை விட இசையமைத்து மெட்டமைத்து உருவாக்கி எனக்கு மட்டும்தான் சொந்தம் இந்த பாடல் அப்படின்னு சொல்லி உரிமை குரலை எழுப்பியிருக்கிறார் இளையராஜா. அப்படி இருக்க பட்சத்தில் கேப்டன் விஜயகாந்துடைய பாடல் அப்படின்ட்டு நம்ம அதை பயன்படுத்தும் போது, இல்லை அவர் அந்த படத்தில் நடிகர் மட்டுமே, அவர் வாய் மட்டும்தான் அசைத்தார், அதுக்கான எந்த இது அவருக்கு அனுமதி இல்லை, எனக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லி போர்க்கொடி தூக்குவார். இது எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா இன்னைக்கு அவங்க தாராள மனசா இன்னைக்கு நினைவிடம் உருவாக்கிய காலத்துலேருந்தே அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அந்த அன்னதானம் கூட யார்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம கொடுக்குற ஒரு மனசு இளையராஜாட்ட எதிர்பார்க்க முடியுமா? இவங்க கொடுப்பாங்க, நீங்கள் கொடுப்பீங்கப்பா, நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இதனால என்ன ஆகுனாக்க, புதுசாக அவருடைய பாடல்களையும் அவருடைய வரிகளையும் எடுத்து பயன்படுத்தும் போது சிக்கல்கள் வரும். இந்த சிக்கல்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீ யாராச்சும் அடுத்த ஒரு டைரக்டரோ இல்லை ஒரு தயாரிப்பாளரோ இளையராஜா இசையமைத்த கேப்டன் விஜயகாந்துடைய பாடல்களை பயன்படுத்தும் போது சிக்கல்களை உருவாக்குவார். அப்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.